இப்ப வந்து ஒரு நல்ல ஒற்றுமை நமக்குள்ள பிறந்திருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஏன்னா ஆஹ் தொலைபேசி வச்சிருக்கவங்க அவங்களுக்கு வந்து இது எல்லாமே போய் சேரும். வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கவங்க எல்லாத்துக்குமே போய் சேரும். இளைஞர்கள் நம்ம எல்லாம் எல்லாத்துக்குமே போய் சேரும். என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம், எங்கெங்க போயிட்டு இருக்கோம், மக்களோட ஆதரவு நமக்கு எப்படி கிடைக்குது, நம்ம மக்கள்லாம் ஒண்ணு திரட்டி பொறுப்பாளர் அறிவிச்சு எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம், அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியுது. முக்கியமா நம்ம பெண்களுக்கு இது தெரியும். ஏன்னா எல்லா பகுதியிலையுமே ஒரு ஊருக்கு ஐந்து பொறுப்பாளர்கள் வந்து தேர்வு செஞ்சு போட்டிருக்கோம். அந்த மாதிரி நம்ம நிலக்கோட்டை தொகுதியில மொத்தம் பதினஞ்சு ஊர்ல பொறுப்பாளர் போட்டிருக்கோம். ஐம்பது பொறுப்பாளர்கள் வரையும் நம்ம Vellalar முன்னேற்ற கழகம் இப்ப வந்து நம்ம Vellalar முன்னேற்ற கழகம் நாளைக்கு அது கட்சியா மாறும், நமக்கான ஒரு கட்சியா மாறும். எப்படி வன்னியர் சமூகம் அவங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு பார்ட்டா இருக்காங்களோ, நம்ம Vellalar முன்னேற்ற கழகம் நமக்கான ஒரு கட்சியா தனியா ஒரு கட்சியை ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இந்த மண்டல மாநாட்டுல அறிவிப்போம். இல்லைன்னா வர்ற மார்ச் ரெண்டாம் தேதி திண்டுக்கல்ல நம்ம திண்டுக்கல் கிழக்கு மாவட்டத்துல அதை மாநாடா நடத்தணும் அப்படின்ற ஒரு ஏற்பாட்டத்துல மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துறதுக்கு நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கோம். அதனால தயவு செய்து நம்ம ஏரியால இருந்து எல்லாருமே கலந்துக்கணும். அவங்க போவாங்க இவங்க போவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள வரக்கூடாது. கண்டிப்பா நம்ம பொறுப்பாளர்கள் நியமிச்சிருக்கோம், இன்னும் ஒருத்தர் வரணும். அதனால நான் இன்னும் அறிவிக்காம இருக்கேன். நம்ம ஊர்ல இருந்து ஒரு ஐந்து பொறுப்பாளர் தேர்வு பண்ணியிருக்கோம். அந்த ஐந்து பொறுப்பாளர் எனக்கு பத்தாது. இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருமே நீங்க பொறுப்பாளரா வரணும். அதே மாதிரி மிக முக்கியமா மகளிர் அணியில எனக்கு வந்து மாவட்ட மாவட்ட பொறுப்பாளர் ஒருத்தர் வேணும், ஒன்றிய பொறுப்பாளர் ஒருத்தர் வேணும். இது எல்லா ஊருக்கும் சொல்றேன், நம்ம பூசாரி வெட்டிக்கு மட்டும் இல்ல, எல்லா ஊர்லயுமே மகளிர் அணியில மூணு நாலு பொறுப்பாளர்கள் எங்களுக்கு வேணும்ன்றத நாங்க பூசாரி வெட்டி பொறுப்பாளர்கள்ட்ட கேட்டிருக்கோம். அந்த பொறுப்பாளர்கள் நீங்க முன்னாடி வாங்க, நீங்க வந்து நீங்க நீங்க பின்னாடி போயிடக்கூடாது. இந்த பெண்கள் வந்து இன்னைக்கு பூசாரி வெட்டில இந்த அளவுக்கு வந்து நீங்க கலந்துக்கிட்டது எனக்கு மிகப்பெரிய நன்றி. ஒவ்வொரு ஊர்லயுமே இந்த மாதிரி ஒரு தெருமுனை கூட்டத்தை நடத்தணும் அப்படின்னு முடிவு செஞ்சு தெருமுனை கூட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். ஆஹ் அதுல முதல் தெருமுனை கூட்டம் நம்ம நிலக்கோட்டை தொகுதியில பூசாரிப்பட்டியில வத்தலகுண்டு ஒன்றியத்திலிருந்து பூசாரிப்பட்டி நடக்கிறது பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தருது. ஆமா, அதனால வந்து ஒரு ஆமா எப்பயுமே வந்து ஓப்பனா சொல்றேன், நம்ம மக்கள் தொகையில இருந்து ஒரு அளவுக்கு இருந்தா கூட ஒரு Voc நினைவு நாளா இருக்கட்டும், Voc பிறந்த நாளா இருக்கட்டும், ஒரு ஆர்ப்பாட்டம் முக்கியமான விஷயம். பிறந்த நாள் நினைவு நாள் கொண்டாடுறது பிறந்த நாள் நினைவு நாள் கொண்டாடுறது வந்து மேட்ரு கிடையாது. ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கும் போராட்டத்துக்கும் வந்து கலந்துக்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். அந்த ஆர்ப்பாட்டத்துக்கும் போராட்டத்துக்கும் பூசாரி வெட்டியில இருந்து வந்து கலந்துக்கிறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு திண்டுக்கல் மாவட்டத்துல பூசாரி வெட்டி இந்த சமூகத்துக்கு எவ்வளவோ தியாகங்களை பண்ணிருக்கு. உங்க எல்லாருக்குமே நாங்க எங்களோட நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். என்னோட தெய்வ பிள்ளைங்க.
நான் தெரிவிச்சுக்கிறேன். பூசரி வெட்டி இளைஞர்கள் இளைஞர்களை வந்து சும்மா சொல்லக்கூடாது. நிறைய கூட்டங்களுக்கு நான் கூப்பிட்டிருக்கேன். கார்த்தியானா இருக்கட்டும், மற்ற நம்ம உறவுகளா இருக்கட்டும் கூப்பிட்டிருக்கேன். அதே மாதிரி நம்ம சங்கர் அண்ணன், நம்ம பொறுப்பாளர் காமாட்சி அண்ணன், ஆண்டவர் அண்ணன் எல்லாருமே சின்ன குழந்தை மாதிரி ஓடி வந்துருவாங்க. இன்னைக்கு நம்ம Vellalar முன்னேற்ற கழகம் ஐம்பது பொறுப்பாளர்களை போட்டு முதல் தெருமுனை கூட்டம் இங்க நடக்கு நடப்பது ஒரு திருப்பு முனையா அமையட்டும். மார்ச் ரெண்டு ஒரு மிகப்பெரிய ஆஹ் நம்ம திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட மாநாடுன்னு நீங்க நினைச்சுக்கோங்க. நம் நம்ம பேர் வைக்க போறது பொதுக்கூட்டம், ஆனா அது திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட மாநாடாக அமையும்ன்றத இந்த இடத்துல நான் தெளிவா சொல்லிக்கிறேன். நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். இங்க இருக்கக்கூடிய நம்ம பெண்கள் எல்லாருமே நீங்க முன்னாடி வரணும். அவங்க வந்து நீங்க முன்னாடி வந்தா தான் அவங்க வருவாங்க ஆட்டோமேட்டிக்கா. நீங்க நம்ம மாநாடு, நீங்க நடத்துற மாநாடு, இது மாதவன் நடத்துற மாநாடோ, காமாட்சி நடத்துற மாநாடோ, மாவட்ட செயலாளர் நடத்துற மாநாடோ, அவரு சங்கர் பாண்டி நடத்துற மாநாடோ, ஆண்டவர் நடத்துற மாநாடோ கிடையாது. நம்ம நடத்துற மாநாடு, நம்ம நடத்துற பொதுக்கூட்டம். இது எதுக்காக இந்த பொதுக்கூட்டம்? நம்ம இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தி அரசியல்வாதிகிட்ட பணம் வாங்குறதுக்காக இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தல. நம்ம மக்கள் இந்த தொகுதியில பாதிக்கப்படுறாங்க. பல்வேறு இடத்துல நம்ம மக்கள் பல்வேறு அடக்குமுறைக்கு ஆளாக்கப்படுறாங்க. எல்லா சமூகத்துக்கும் அவங்களுக்கு பின்னாடி கட்சி இருக்கு. எல்லா சமூகத்துக்கும் போலீஸ் பிரச்சனைனா போய் பேசுறதுக்கு ஆள் இருக்கு. ஆனா நம்ம சமூகத்துக்கு ஒரு பிரச்சனைனா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிக்கிறதுக்கு ஆள் இல்ல. நான் வந்ததுக்கு அப்புறம் இந்த சமூகத்துக்கு ஒரு பிரச்சனைனா எல்லா இடத்துலயும் நான் இல்லைனாலும் அங்க வேலை நடக்கும். அந்த அந்த நிலைமையில தான் இன்னைக்கு நான் நம்ம சமூகத்தை நான் வச்சிருக்கேன். வச்சிருக்கேனா இல்லையான்னு நம்ம பொறுப்பாளரை கேளுங்க, கண்டிப்பா அவங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல நான் குறிப்பிடுறது என்ன அப்படின்னா, இளைஞர் அணி நீங்க தான் முன்னாடி வரணும். அடுத்த ஜெனரேஷன் நீங்க தான், நீங்க தான் வந்து வழி நடத்தணும். உங்களுக்குள்ளதான் உணர்வு வரணும். ஒரு விஷயத்த நான் தெளிவா சொல்லிக்கிறேன். இப்ப இருக்கிற இதுக்கு முன்னாடி இருக்கிற காலகட்டம் வந்து நாங்க Vellalar, நாங்க பிள்ளைமாரு அப்படின்னு அவங்க சொல்றதுக்கு தைரியமா முன் வந்தாங்க, போயிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப இருக்கிற இளைஞர்கள் வந்து அதை சொல்றதுக்கு நீங்க வருத்தப்படுறீங்க, அதை அதை மறைக்கணும்னு நினைக்கிறீங்க. இதை நீங்க மறைக்க வேண்டிய அவசியமே இல்லை. நாம் பிற நம் நம்ம தாயை வந்து நம்ம எப்படி நேசிக்கிறோமோ அதுதான் நம் பிறந்த சமூகத்தையும் நம்ம நேசிக்கணும். நம்ம நம்ம பிறந்த சமூகம் எப்படியோ அதுதான் நம்மளோட தாயும் கூட. நம்ம தாயையும் விட்டு கொடுக்க கூடாது, நம்ம பிறந்த சமூகத்தையும் விட்டு கொடுக்க கூடாது. அதனால அதுக்கு நீங்க நீங்க எங்க வேணாலும் இருங்க. அதாவது அது சொல்ல வனத்துல மேய்ஞ்சாலும் இனத்தோட இணையணும்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க எங்க வேணாலும் இருங்க, ஆனா இனத்தோட இணைஞ்சு ஒன்றிணைஞ்சு செயல்படுங்க அப்படின்றதான் இந்த இடத்துல நான் தெரிஞ்சுக்கிறேன். இளைஞர் அணி உங்களோட சப்போர்ட் எனக்கு மிகப்பெரிய அளவுல தேவை. அந்த பொதுக்கூட்டத்துல எல்லா வேலையும் நீங்க தான் பார்க்கணும். என்னடா அண்ணன் நம்மளை வேலை பார்க்க சொல்றாரு அப்படின்னு நினைக்க கூடாது. ஏன்னா நீங்க நடத்துற பொதுக்கூட்டம், நீங்க ஆரவாரம் பண்ணி நடத்துற பொதுக்கூட்டம். அப்ப ஒரு பொறுப்போட உங்களுக்கு ஐடி கார்டு எல்லாம் கொடுத்துருவோம். ஒரு பொறுப்போட அந்த பொதுக்கூட்டத்தை நடத்துறதுக்கான வேலைகளை பார்க்கணும். ஆனா நம்ம வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு கிரிட்டிக்கலான ஒரு டேஜ்ல இருக்கோம். இந்த நிலக்கோட்டை தொகுதியிலேயே வந்து அதிகமா பாதிக்கப்படுற சமூகம் எது அப்படின்னா நம்ம சமூகம் தான் இருக்கு. நிறைய இடத்துல பாதிக்கப்படுறோம். நம்ம காவல்துறை அந்த அதிகாரத்தை நம்ம மேல பயன்படுத்துறான். அந்த அடக்குமுறையை தாண்டி நம்ம வர முடியல. பிசிஆர்னு போடுறேன், அதை தாண்டி நம்மளால வர முடியல. அப்ப இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா அதிகாரம்.
அந்த அரசியல் அதிகாரம் இருந்தால் மட்டும்தான் அதுக்கு நம்ம முற்றுப்புள்ளி வைக்க முடியும். அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நீங்க எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். ஒற்றுமையா இருந்து அந்த வலிமையை காமிச்சா மட்டும்தான் அரசியல்வாதி பயப்படுவான். அரசியல்வாதி பயந்தாதான் அவன்கிட்ட நம்மளோட காரியங்களை நம்ம சாதிச்சுக்கிற முடியும். ஒரு ரேஷன் கடையா வேலைகளா இருக்கட்டும், மற்ற விஷயங்களா இருக்கட்டும், எதா இருந்தாலும் நம்ம சமூகத்துக்கு கிடைக்கணும் அப்படின்னா அரசியல் அங்கீகாரத்துல நம் சமூகம் இருக்கணும். அதுக்கு நீங்க ஒற்றுமையாவும் இருக்கணும், உணர்வோட இருக்கணும். அதனால மனசுல வச்சுக்கோங்க, பிரச்சனை பண்ணும் எடுத்தா எல்லா போடையும் எடு, இல்ல ஏன் போட வை, ஏன் போட வைக்கலைன்னா நீ எல்லா போடையும் எடுத்துரு. இதுதான் ஒண்ணு, நம்ம நிக்கணும், இல்லையா மோதணும், ஏதாவது ஒண்ணு செய்யணும். செய்யலைன்னு வச்சுக்கோங்க, செய்ய அல்லது செத்துமடி, ரெண்டுல ஏதாவது ஒண்ணு, இல்லைன்னா ஒண்ணும் செய்ய முடியாது. அதனால நம்மளோட உரிமைகளை நம்ம மீட்டெடுக்கணும்னா இதை செஞ்சாகணும். அதே மாதிரி இங்க இருக்கிற பொறுப்பாளர்கள் உங்களுக்கு எட்டா இருக்காங்க அப்படின்னா அவங்கள நீங்க எந்த இடத்துலயுமே விட்டு கொடுத்துடக்கூடாது. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனாலோ அவங்க ஒரு விஷயத்த பேசுறாங்கனாலோ நீங்க பின்னாடி நிக்கணும். நீங்க நீங்க அவங்க இவங்க சண்டை போடுறாங்களா நீங்க அடிங்க அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். இவங்க சண்டை போடுறாங்களா விலக்கி விட கூட பின்னாடி. ஒரே ஒரு விஷயம் தான், ஒருத்தன் நூறு பேர் ஒரு பத்து பேர் இருக்கானா நான் ஒருத்தனா போய் நின்னா அவனுக்கு என்னை அடிக்கணும் தான் தோணும். நான் நூறு பேர் நின்னா அந்த பத்து பேர் செதறி ஓடி போயிடுவான். ஏன்னா அந்த நூறு பேர் அடிச்சிருவானான்ற ஒரு பயம் வரும். அப்படித்தான் நீங்க ஒற்றுமையா இருக்கணும். என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, வெளியில இருந்து சப்போர்ட் பண்றதுக்கு நாங்க நாங்க வந்து தயாரா இருக்கோம். நம்ம சமூகம் தயாரா இருக்கு. இன்னைக்கு அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. நான் உங்களை பிரச்சனைக்கு போகாதீங்கன்னு சொல்லல, பிரச்சனையை இழுக்காதீங்கன்னு சொல்லல. பிரச்சனை வந்தால் நம்ம பொறுப்பாளர்கள் முன்னாடி நிற்கும் போது அவங்க பின்னாடி நீங்க அணி அணிவகுத்து நின்னால் மட்டும்தான் அவங்களுக்கு இந்த பிரச்சனையை பேசுறதுக்கோ சால்வ் பண்றதுக்கோ எல்லா வகையிலும் ஒரு உந்துதலா இருக்கும். நீங்களே பின்னாடி நிக்கல அப்படின்னா அவங்க எப்படி நிப்பாங்க? நாங்க பின்னாடி நின்னா தானே அவங்க முன்னாடி நிப்பாங்க. நாங்க பின்னாடி நிக்கிறோம், அவங்க பின்னாடி நீங்க நிக்கணும்ல. உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் தான். ஆமா, உங்களுக்கு தான். அதனால தயவு செய்து பெண்களும் இணைஞ்சு அதை பண்ணுங்க. அண்ணன் கூட நிறைய விஷயத்துல நம்ம சமூகம் பின்தங்கி போகுது. எதுல அப்படின்னா பொருளாதாரம், கல்வி, இடஒதுக்கீடு, மது, போதை, இந்த நிறைய விஷயத்துல நம்ம சமூகம் வந்து பின்னோக்கி போயிட்டு இருக்கு. கஞ்சா பழக்கம் நிறைய நம்ம இளைஞர்களை வந்து தாக்கிட்டு இருக்கு. தயவு செய்து அதுல இருந்து உங்க பிள்ளைகளை நீங்க வெளியில கொண்டு வரணும் அப்படின்னா சமூகம்ன்ற பாதையில உங்க பிள்ளைகளை நீங்க கொண்டு வரணும். சமூகம்ன்ற பாதையில நீங்க கொண்டு வரும்போது அவனுக்கு நம்ம சமூகம்னா என்ன, நம்மளோட வரலாறு என்ன, நம்ம சமூகம் எங்கெங்க இருக்கு, நம்ம எப்படி இருக்கோம், நம்ம சமூகத்தோட அந்த நிலை என்ன அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பா அந்த வேலைகளை அவங்க செய்ய மாட்டாங்க, அந்த பாதைக்கு போக மாட்டாங்க. ஒருத்தன் சமூக பணியில ஈடுபடும் போது அவனுக்கு அந்த எண்ணம் வராது.
என்னடா உங்க பேரெல்லாம் ஒழிக்கிறாங்க எங்கள ஒரு ஒருத்தன் கூட இல்லடா.
அப்ப அது அதை நோக்கி நீங்க கொண்டு ஒரு பெத்தவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஒரு சில பேரு அந்த அந்த பாதைக்குள்ளேயே விடுறதில்ல.
என்னடா ஆ? என்னடா வர்றதுக்கு இப்ப என்ன என்னடா நாங்க இருக்கோம்.
ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்த்துட்டாங்க.
ஆ, உங்க பேரெல்லாம் எல்லாரும் சொல்லிக்கிறாங்கடா, ஒருத்தன் கூட எவன் இல்ல.
அப்ப இப்ப ஜாதின்னு சொன்னா தப்பு.
என்ன
அதை எத்தனை பேர் ஃபாலோ பண்ற? இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான சமுதாயத்துல எத்தனை சமூகம் ஜாதிகள் இல்லையடி பாப்பான்றத ஃபாலோ பண்றாங்க?
என்னடா யாரும் இல்லைன்னா நீங்க தான்டா இருக்கணும், நீங்க தான்டா வந்தீங்க, பேசுனீங்களடா, வந்தீங்களாடா? ஆ?
எத்த யாருமே ஃபாலோ பண்ணல.
எவனுமே சேரல, எல்லாருமே இருக்கான்.
எல்லா சமூகமும் அந்த சமூகத்துக்கான
சேர்ந்தவங்க எல்லாருமே எவனும் இல்லை.
நம்மளே
எல்லா விஷயத்தையும் போராடி பெறுது.
என்னடா சொன்னேன்?
ஆனா உலகத்திலேயே சுய சுயமரியாதை இயக்கமா இருக்கட்டும், இந்த திக திமுக இந்த மாதிரி சுயமரியாதை இயக்கமா இருக்கட்டும், கட்சிகள் நினைக்க வேணாம், இந்த மாதிரி சுயமரியாதை இயக்கமா இருக்கட்டும், ஜாதிகள் வேணாம் அப்படின்னு சொல்றதுல முன்னுரிமையா இருக்கிறவங்க கூட Vellalar.
நான் இங்க உட்காந்தா இருக்கேன். என்னடா அது? அப்ப எதுக்குடா சேர்ந்தீங்க?
அப்ப அப்படி இருக்கும்போது இந்த சமூகம் எப்படி முன்னேறும்? முன்னேறாது. இந்த சமூகம் முன்னேறணும்னா நம்ம ஜாதி வெறியர்கள் கிடையாது. ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஜாதி இருக்கு அப்படின்னா நம்ம வந்து ஜாதி வெறியரு, அவங்க வரக்கூடாது, இவங்க வரக்கூடாது, இவங்க தண்ணி விடணும், அப்படி கிடையாது. ஜாதிய உணர்வு நமக்குள்ள இருக்கணும். நம்ம சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் முன்னேறணும் அப்படின்ற எண்ணம் இருக்கணும். நம்ம சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் முன்னேறதுக்கு நம்ம பின்னாடி இருந்து பாடுபடணும். அந்த எண்ணத்தை அரசியல்வாதி மனசுல இருந்து நம்ம தொடர்ச்சி எரியணும்னா நம்ம எல்லாரும் ஒற்றுமையா நிக்கணும். ஒற்றுமையா நின்னா மட்டும்தான் அந்த எண்ணம் அரசியல்வாதி மனசுல இருந்து விலகும். திண்டுக்கல் மாவட்டத்துல மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய சமூகம் நம்ம சமூகம். வேடச்சந்தூர் தொகுதி, ஆத்தூர் தொகுதி, அதே போல திண்டுக்கல் சட்டமன்ற தொகுதி, இந்த மூன்று தொகுதியிலையும் அதி மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய சமூகம். இந்த சமூகம் ஓட்டு போட்டா மட்டும்தான் வெற்றி பெற முடியும் அப்படின்ற எண்ணம், அந்த ஒரு வாக்கு வங்கியை கொண்ட சமூகம். ஆனா ஒருத்தர் கூட நம்ம சமூகத்துல இருந்து அரசியல்ல பாட்டுக்கை சுமக்கிற இடத்துலதான் இருக்காங்க தவிர்த்து முன்னேறி வரல, முன்னேறவும் விடல. ஏன்? இந்த சமூகத்தை சார்ந்தவன் பிரதிநிதித்துவம் அடைஞ்சிட்டான் அப்படின்னா மற்ற சமூகங்கள் இதை வச்சு பயனடையாது. அந்த சமூகத்தை சார்ந்தவங்க, அந்த சமூகத்தை சார்ந்த சொந்த பந்தங்கள் இதை வைத்து பயனடையாது அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்கு. அப்ப அந்த அறியாமையை, நம்மளோட அறியாமையை பயன்படுத்தி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அறியாமைய போக்குறதுக்காக தான் நாங்க எல்லாரும் போராடிட்டு இருக்கோம். அப்ப அரசியல்ன்றது மிக மிக கட்டாய தேவை நம்ம சமூகத்துல. நம்ம சமூகத்துல ஒரு மாவட்ட செயலாளர் இருக்காரு, திமுக ஒரு மாவட்ட செயலாளர் இருக்காரு, போய் கேட்கலாம்ல. பஞ்சாயத்து போர்டுல வேலை வருது, ஒரு பஞ்சாயத்து போர்டுல ஏதாவது ஒரு வேலை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம மாவட்ட செயலாளர் சட்டையை பிடிச்சி கேட்கலாம். இதே மற்ற சமூகத்தை சேர்ந்தவர் இருந்தா கேட்க முடியுமா? நம்ம அவர் என்ன பண்ணுவாரு? அவர் சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு தான் கொடுப்பாரு.
அதான் சொல்லிட்டு
ஒரு சத்துணவுல சத்துணவு கூடத்துல ஒரு அஞ்சு பேர் வேலைக்கு வேணும் அப்படின்னா நம்ம சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு கொடுப்பாங்களா? அவர் சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு தான் கொடுப்பாரு. இப்படித்தான் போயிட்டு இருக்க அரசியல் அங்கீகாரம். அந்த அரசியல் அங்கீகாரம் இருந்தால் மட்டும்தான் உங்க நம்ம அதுல பயன்பெற முடியும், நம்ம அதுல எதுனாலும் இது பண்ண முடியும், வாங்க முடியும்.
நம்ம கேட்டு வாங்க முடியாது.
அது இல்ல அப்படின்னா எதுவுமே செய்ய முடியாது. அதுக்காக தான் நாங்க போராடிட்டு இருக்கோம். அரசியல் அங்கீகாரம், நம் சமூக விழிப்புணர்வு, நம்மளோட வரலாறு, இதை நம்ம பாதுகாக்கணும். ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். கொங்கு பகுதிக்கு போங்க, கொங்கு வெள்ளாளர்கள் அவங்க பாரம்பரியமா அந்த வள்ளி கும்மி ஆட்டம் சொல்லி இன்னமும் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க இன்ஸ்டால எல்லாம் பார்த்தா தெரியும், பெரியவங்களுக்கு தெரியாது, ஆஹ் ஒரு சில நபர்களுக்கு தெரியும். இன்ஸ்டால எல்லாம் பார்த்தா தெரியும், இன்னமும் அதை அதை வழி வழியா கொண்டு வந்து பாரம்பரியமா நடத்துறாங்க. அவங்களோட அந்த விவசாய முறை எல்லாத்தையும் பாதுகாத்து வந்துருக்காங்க. அதே ஆரிஜின்ல இருந்து வந்தவங்க தான் நம்மளும். நம்ம இந்த வெள்ளாளர்ங்கிறது அதே ஆரிஜின் தான், விவசாயம். எத்தனை பேர் நம்ம விவசாயம் எல்லாம் வச்சிருக்கோம் சொல்லுங்க? எத்தனை பேரு விவசாயிகள்? ஒரு காலத்துல இந்த பகுதியில இருக்க எல்லா நிலமும் நம்ம நிலம் தான்.
இந்த இந்த சுத்திங்களா முக்கால்
இல்ல, அதுதான் சொல்றேன், எல்லா நிலமும் நம்ம நிலம் தான். ஆனா இன்னைக்கு அந்த நிலத்தை பூரா என்ன பண்ணிடுறோம்? அடுத்தவனுக்கு வித்துறோம். வெள்ளாளனுக்கு வித்துறாத அடுத்தவனுக்கு வித்துரு. இதுவே நம்மளோட மனநிலையா இருக்கு. அப்படி இருக்கக்கூடாது. நீங்க விற்கிறீங்களா வெள்ளாளனுக்கு வெள்ளாளனுக்கு வீங்க, எதை வாங்குறானோ அவனுக்கு வீங்க. ஆனா நிலம்ன்றது வந்து மிக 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 முக்கியமான விஷயம். நம்ம நம்மளோட பிறப்புக்கே வந்து ஒரு அடையாளமே நிலம் தான். நம்மளோட நிலம் தான். அதை மட்டும் நம்ம வித்துறக்கூடாது, அதை மட்டும் யார்ட்டையும் கொடுத்துடக்கூடாது. நம்ம வெள்ளாளர்கள், வெள்ளாளர்கள்னா என்ன? வெள்ளத்தை அடக்கி ஆள்பவர்கள் அர்த்தம். அந்த வெள்ளத்தை அடக்கி விவசாயம் செய்து பதினெட்டு சாதிகளுக்கு படியளந்த சமூகம் தான் இந்த Vellalar சமூகம். அப்படிப்பட்ட சமூகத்துல பிறந்த நம்ம, நம்மளை நம்பி பதினெட்டு சமூகம் வாழ்ந்திருக்கு. இந்த பதினெட்டு சமூகத்துக்கு தலைமை நம்ம தான். தலைமையில உட்காந்து நாட்டாமைன்னு சொல்றோம்ல, நாட்டாம, ஊர் நாட்டாம, கணக்கா பிள்ளை அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி தலைமையில உட்கார்ந்து அந்த பதினெட்டு சமூகங்கள் நாவிதர் முடி வெட்டுறாங்க, அவங்க அவங்களுக்கு என்ன வேணும், அந்த மாதிரி எல்லாத்துக்கும் உணவளித்த சமூகம் நம்ம சமூகம். இது எத்தனை பேருக்கு நமக்குள்ள தெரியும்? இன்னைக்கு எல்லாரும் கொத்தனார் வேலைக்கு போறோம், கார்பெண்டர் வேலைக்கு போறோம், ஆஹ் மற்ற வேலைகளுக்கு போறோம். விவசாயம் எத்தனை பேர் பாக்குறோம்? எனக்கு தெரிஞ்சு இந்த ஊர்ல முக்கால்வாசி பேர் விவசாயம் பார்ப்பீங்க, ஏன்னா ஓரளவுக்கு நம்ம கிராமம்ன்றதுனால. ஆனா இது எல்லாத்தையும் வெள்ளாளன் மறந்து விட்டான். இத நம்ம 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 வரலாறு, அதாவது நிலங்களை இழந்துட்டோம், ஆனா நம்மளோட வரலாறை இழந்துட்டோம் அப்படின்னா
நேரத்தை அந்த மாதிரி வந்தா இருந்தது.
ஒண்ணுமே இல்ல. நாளைக்கு உங்களுக்கு இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியல் வந்து பெரிய அளவுல போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும் போது இளைஞர்களுக்கு தெரியும், இவங்களுக்கு தெரியும். போயிட்டு இருக்கும் போது நம்மள என்ன சொல்றாங்க தெரியுமா? பெண்கள் இருக்காங்க, அந்த வார்த்தையை நான் சொல்லக்கூடாது, மற்ற சமூகம் சொல்றேன், பெண்கள் இருக்காங்க அந்த வார்த்தையை சொல்றேன், அந்த இடத்துல இருந்து வந்தவங்க அந்த பிள்ளமா இருக்கிறான் அப்படின்னு சொல்றேன். நம்மள பூரா வேற ஒரு குலத்தை சார்ந்தவர்கள், இவங்க தமிழர்களே கிடையாதுன்ற.
என்னடா வாழ்க்கை வாழ்க்கை
அப்ப நீங்க வாழ் நீங்க வாழ்ற வாழ்க்கைக்கு என்ன பயன் இருக்கு? நாளைக்கு போகக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு வந்து நாயக்கர் சமூகத்தை வந்து தமிழர்கள் இல்ல, ஏன்னா அவங்க வெளியில இருந்து வந்தவங்க தான், இல்லைன்னு நான் சொல்லல.
அது பிரிச்சு விடுறாங்க.
அதே ஒரு பாயிண்ட தான் உங்க மேலேயே வைக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய வெள்ளாளர்களும் பிள்ளை, இந்த பிள்ளைமார் பட்டம் போடி பட்டம் போடக்கூடிய வெள்ளாளர்களும் தமிழர்கள் கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணத்தை மக்கள் மனசுல விதைச்சிட்டு இருக்காங்க. அது விதைக்கப்பட்டுச்சுன்னா என்னன்னு தெரியுமா? நாளைக்கு இலங்கையில நடந்த இனப்படுகொலை இங்கேயும் நடக்கும். இங்கேயும் இங்க இருக்கக்கூடிய வெள்ளாளர்கள் பூரா அகதியா மாறுவீங்க.
வேண்டியா வேண்டியா குண்டா எடுக்கும் வேண்டியா.
அப்ப அத அதையெல்லாம் நீங்கள் தடுக்க வேண்டும் என்றால் உங்க சமூகத்தோட வரலாறை நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க யாரு, இந்த சமூகம் எப்படி வாழ்ந்துச்சு, இந்த சமூகத்துல எல்லாரும் எப்படி இருந்தோம்ன்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதனால வந்து ரொம்ப நான் போட்டு அறுத்து கொண்டு போகணும்னு நினைக்கல. இதெல்லாம் நீங்க மார்ச் ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்துல ப்ரொஜெக்டர் போட்டு நம்ம சமூகத்தோட வரலாறு என்ன, யார் யார் நம்ம சமூகத்திலிருந்து வந்திருக்காங்கன்றத சொல்லுவோம். இன்னைக்கு ராஜராஜ சோழன், தெற்காசியாவையே கட்டி ஆண்ட ராஜராஜ சோழனை எத்தனையோ சமூகம் உரிமை கொண்டாடிட்டு இருக்கான். எத்தனையோ சமூகம் உரிமை கொண்டாடி இருக்கான். வரலாறே இல்லாதவன் கூட ராஜராஜ சோழனை உரிமை கொண்டாடிட்டு இருக்கான். ஒரு விஷயத்தை சொல்றேன், மனசுல வச்சுக்கோங்க. தமிழகத்திலேயே இரண்டு கல்வெட்டு ராஜராஜ சோழன் வெள்ளாளன் தான் என்பதற்கு நம்ம சமூகத்துலதான் இரண்டு கல்வெட்டு இருக்கு. இது எத்தனை பேருக்கு தெரியும்? தெற்காசிய கட்டியாண்ட ஒரு மாமன்னன் ராஜராஜ சோழன். இன்னைக்கு வந்து அந்த ராஜராஜ சோழன் வந்து பார்ப்பன அடிமைன்னு சொல்லி ஆஹ் திருமா அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்ப இது இது எதை நோக்கி போகுது? அப்ப இந்த இந்த சமூகம் வந்து ஒரு பார்ப்பன அடிமை சமூகம் அப்படின்ற நோக்கி அதை நோக்கி போயிட்டு இருக்கு. நம்மள வந்து இப்ப தாழ்த்தப்பட்டவங்களா ஒரு சிலர் இருந்தாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல தாழ்த்தப்பட்டவங்க ஆக்கப்படுற ஆக்கப்படுற சமூகம் எந்த சமூகம்னா உங்க சமூகம் தான், நம்ம சமூகம் தான்.
தமிழகத்தில் மட்டும்
இன்னைக்கு தமிழகத்துல தாழ்த்தப்பட்ட சமூகமாக மாறி வருவது நம்ம சமூகம். அத மாத்தணும் அப்படின்னா நம்ம ஒண்ணு சேரணும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உங்க மனசுல இருந்து எரைஸ் பண்ணிருங்க. மாதவன் Pillai சொல்லி நான் கேட்கிறதா பிள்ளைமாருக்கே உண்டான ஒரு எண்ணம் இது. மற்ற சமூகத்துக்கு கூட இது இல்ல. எல்லா சமூகத்திலையும் இப்ப ஒரு நூறு பேர் இருக்கானா அதுல ஒருத்தர் சொல்றத அந்த தொண்ணூத்தி ஒன்பது பேர் கேட்பான். ஆனா இந்த Vellalar சமூகத்துல மட்டும் நூறு பேர் தலைவனா இருக்கான், தொண்ணூத்தி ஒன்பது பேர் கேட்க மாட்டான். அந்த விஷயத்தை மாத்திக்கணும். மாதவன் Pillai சொன்னால் பத்தாயிரம் ஓட்டு இந்த நிலக்கோட்டை தொகுதியில இருந்து அவர் சொல்றவருக்கு விழுகும் அப்படின்ற ஒரு எண்ணம் அரசியல்வாதிக்கு இருந்தால் மட்டும்தான் இந்த சமூகத்தோட அரசியல் அங்கீகாரத்தை மீட்டெடுக்க முடியும், நம் சமூக மக்களோட உரிமைகளை மீட்டெடுக்க முடியும்ன்றதை நான் சொல்லி வரக்கூடிய மார்ச் இரண்டாம் தேதி நடக்கக்கூடிய பொதுக்கூட்டம் பிரம்மாண்டமான மாநாடாக அமைய வேண்டும்.
பயப்படாங்க, பார்த்து பயப்படாது.
அதுக்கு நீங்க எல்லாரும் அணிவகுத்து வர வேண்டும்ன்றத இந்த இடத்துல ஒரு அழைப்பா வச்சுக்கிறேன். உங்க எல்லாருக்குமே என்னோட நன்றி. அதே மாதிரி உங்க பொறுப்பாளர்களுக்கு ஆதரவு கொடுங்க. அவங்க வந்து கூப்பிட்டாங்கன்னா பதில் சொல்லுங்க, வர முடியும் வர முடியாதுன்றதை சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு அன்னைக்கு எல்லாருமே வரணும். இன்னைக்கு என்ன பேசுறோமோ என்ன மாதிரி பத்து பேர் பேசுவாங்க நம்ம சமூகத்தை பற்றி. நான் எனக்கு தெரிஞ்சதை பேசுவேன், அந்த மாதிரி இன்னும் ஒன்பது பேர் நம்ம சமூகத்தை பத்தி பேசுவாங்க. அதனால எனக்கு மெயின் பெண்கள் நீங்க தான் அணிவகுத்து வந்து நிக்கணும். ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன், ஒரு ஆண் கெட்டால், இது இது இந்த இடத்துல சொல்லலாமான்னு தெரியல, ஒரு ஆண் கெட்டால் அவன் மட்டும்தான் கெட்டவன். ஆனா ஒரு பெண் கெட்டால் ஒரு சமூகமே கெட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆண் உணர்வு பெற்றால் என்றால் அவர் மட்டும்தான் உணர்வு பெறுவாரு. ஒரு பெண் உணர்வு பெற்றால் இந்த சமூகமே உணர்வு பெற்றுச்சுன்றதுதான் அர்த்தம். அதனால தயவு செய்து நீங்க எல்லாரும் ஆர்ப்பரிச்சு வரணும். Vellalar முன்னேற்ற கழகத்தோட பொறுப்பாளர்களா நியமிக்கப்பட்டிருக்க எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை நம்மளோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். வெற்றி நம்ம பக்கம் இருக்கு, உழைப்போம், நம்ம சமூகத்துக்காக போராடுவோம், எதுனாலும் வந்து நிற்போம்.
நீங்களும் நிற்பதற்கு தயாரா இருக்கணும். பொதுக்கூட்டம்ன்றது வந்து சாதாரண விஷயம் இல்ல. ஏன்னா நிலக்கோட்டை தொகுதியில நிலக்கோட்டைன்ற ஊர்லயே நம்ம சமூகம் இது வரைக்கும் எந்த ஆர்ப்பாட்டமும் பண்ணல. உங்களுக்கு தெரிஞ்சு யாரும் பண்ணிருக்காங்களா? நிலக்கோ நிலக்கோட்டையில பண்ணதில்லை. பயந்தாங்க நம்ம சமூகம். அங்க வந்து ஒரு கூட்டம் போடணும்னா கூட பயந்தாங்க, ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு. அந்த நிலக்கோட்டையில ஐநூறு பேர் நம்ம சமூகத்தை சார்ந்த பெண்கள் மட்டும் நூறு பேர் வந்திருந்தாங்க. ஐநூறு பேர் ஒன்றிணைஞ்சு ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை அந்த இடத்துல நடத்தி அங்க நிலக்கோட்டையில இருக்கிறவங்கள பூரா ரெண்டு ரெண்டு வசம் ரெண்டு வஞ்சு ஒரு என்ன சொன்னேன் அப்படின்னா, ஒரு வார்த்தை சொன்னேன், உனக்கும் சேர்த்துதான் நான் போராடிட்டு இருக்கேன், நீ உன் தொழில் வேணும்னு நீ பாத்துட்டு இருக்கேன்னா உனக்கும் சேர்த்துதான் நான் போராடிட்டு இருக்கேன். இந்த வார்த்தையை சொன்ன ஒரு காரணத்துக்காக இன்னைக்கு நிலக்கோட்டையில செப்டம்பர் அஞ்சுக்கு நவம்பர் பதினெட்டுக்கு வ உ சி போட்டா பெருசா வச்சு பங்கனே பண்ணாங்க, தைரியமா பண்ணாங்க.
டக்கு டக்குன்னு ஃபங்க்ஷனை பண்ணணும்.
அவங்க பண்ணும்போது அவங்க சொன்ன விஷயம், நீங்க நீங்க எல்லாம் எங்க பின்னாடி இருக்கக்கூடிய சப்போர்ட்ல நாங்க பண்றோம் அப்படின்னாங்க. நான் சொன்னேன் ஒரே ஒரு விஷயம் தான், நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, அதை பத்தி எந்த கவலையும் படாதீங்க. சட்ட ரீதியாவும் சரி எது ரீதியாவும் சரி இந்த சமூகத்துக்கு நாங்க பாதுகாப்பா இருப்போம் அப்படின்றத நான் தெளிவா அந்த அந்த இடத்துல சொன்னேன். இன்னைக்கு நிலக்கோட்டையில ஒரு சங்கம் வலுவா வலுவாயிருச்சு. அதனால தயவு செய்து நமக்கு ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஒண்ணு சேர்க்கறதுக்கும் ஒற்றுமைப்படுத்துறதுக்கும் நம்ம தான் வேலை பார்க்கணும். அடுத்த வந்து வேலை பார்ப்பான்ற ஒரு எண்ணத்தை நம்ம விட்டுறணும். தம்பி பிரசன்னா சொன்னாரு, ஆண்கள்லாம் யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு. அந்த எண்ணத்தை பிரசன்னாவுக்கு மாற்றணும் அப்படின்னா நம்ம தான் முயற்சிக்கணும். நம்ம எல்லாம் தான் ஒன்னு ஒன்னா சேர்ந்து வரணும். அதே மாதிரி இளைஞர்கள் நீங்க சரியா இருக்கீங்களா அப்படின்றத உங்களை நோக்கி இப்படி ஒரு விரலை நீங்க காட்டுறீங்க அப்படின்னா மூணு விரல் உங்களை காட்டுது, மூணு விரல் உங்களை உங்களை நீ உங்களை நீட்டி காட்டுது. அப்ப அந்த மூணு விரல் சொல்வதை நீங்க கேட்கணும். நீங்க கரெக்டா அவங்க நீங்க இந்த மாதிரி கிளம்பிட்டாங்க, நீங்க ஏன் இன்னும் வரல அப்படின்னு நீங்க கேட்கணும். நீங்க கேட்கக்கூடிய இடத்தில் இருந்தால்தான் அவங்க செய்யக்கூடிய இடத்தில் இருக்காங்க. அதனால அடுத்த ஜெனரேஷன் நீங்க தான், நீங்க தான் அடுத்த ஜெனரேஷனை உருவாக்கக்கூடியவங்க. கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை மறந்து சமூக ஒற்றுமைக்காக செயல்பட வேண்டும் அப்படின்றத இந்த இடத்துல தெளிவா தெரிவிச்சுக்கிறேன். இளைஞர்களோட பங்களிப்பு எனக்கு மிகப்பெரிய பங்களிப்பு. இங்க இளைஞரணியில இருக்கவங்க, மாணவர் அணியில இருக்கவங்க பத்தாவது எனக்கு இன்னும் பொறுப்பாளர் கொடுங்க. மாநாட்டுக்கான அனைத்து வேலைகளையும் நம்ம எல்லாரும் சேர்ந்துதான் பார்க்க போறோம். அந்த பொதுக்கூட்டத்துக்கான எல்லா வேலைகளையும். அதுக்காக நீங்க உங்களுக்குள்ள எத்தனை பேர் அதுக்கு தயாரா இருக்கீங்க, யார் யார் வர்றீங்கன்றதை எங்களுக்கு லிஸ்ட் கொடுங்க. அதே மாதிரி பொதுக்கூட்டத்துக்கு இப்ப அண்ணன் சொன்னாரு, இங்க இருந்து வரக்கூடிய பெண்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்க செஞ்சு கொடுத்துருவோம்னு எல்லாரும் சார்பாகவும் என்னோட வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் கட்டாயம் ஊர் மக்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கிறணும். பஸ்ல வரணும், வேன்ல வரணும், அது ரெண்டாவது பட்சம். ஆனா பக்கத்துலதான் நடத்த போறோம். இங்க இங்க இருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரத்துல நடத்த போறோம். நம்ம பைக்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரி, ஆனா பொதுக்கூட்டத்துக்கு கட்டாயம் வந்துருங்க. உங்களால முடிந்த உதவிகளை பொதுக்கூட்டத்துக்கு செய்யறதுக்கு தயாரா இருக்கும். என்னால ஏதாவது உதவி பண்ண முடியும் அப்படின்னா அதை முடிஞ்ச அளவுக்கு நீங்க பண்ணி கொடுங்க. இல்ல என்னால ஒரு பத்து பேரை கூப்பிட்டு வர முடியும் அப்படின்னா அந்த பத்து பேரை கூப்பிட்டு வாங்க. அதுதான் வந்து நீங்க இந்த பொதுக்கூட்டம் வெற்றி அடைகிறதுக்கு செய்யக்கூடிய ஒரு விஷயம்.